இயக்குனர் கமலநாதன் புவன்குமார் இயக்கத்தில் KSR பிலிம்டாம் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் படம் பாய். இதில் ஆதவ ஈஸ்வரா கதாநாயகனாக அறிமுகமாகியுள்ளார். பாய் படத்தினுடைய ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு. இதுல சிறப்பு விருந்தினர்களாக ப்ரொடியூசர் மற்றும் ஆக்டர் கே ராஜன், இயக்குனர் பேரரசு, நடிகர் லொல்லு சபா நாயகன் ஜீவா மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
இந்த படத்தில் டிரெக்டர் புவன், ஸோ அவர் வந்து என் கூட ஆல்மோஸ்ட் ஒரு 2.5 இயர்ஸ் ட்ராவல் பண்ணியிருக்காரு. அவர் வந்து ஒரு ஃபிசிக்கலி சேலஞ்சு கிடையாது, அவர் ஒரு நார்மலான பர்சனாக தான் பிறந்தார். நடுவில் இந்த மாதிரி ஆயிட்டார். பட் அந்த ஃபிசிக்கலி அந்த விஷயத்தை அவர் வந்து தான் மைண்டுக்கு ஏற்றிக்காமல் அவர் இது நாள் வரைக்கும் தனக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு வந்து எந்த இடத்துலையுமே அவர் வந்து அதை காமிச்சிக்கல. ஏன்னா அதுக்கே ஒரு பெரிய பாராட்டு வேணும் ஆக்சுவலி. ஏன்னா நம்ம எப்படி வேணாலும் உழைக்கலாம் ஆக்சுவலி, நம்ம எவ்வளோ ஹார்ட் ஒர்க் வேணாலும் பண்ணலாம். பட் அவர் கிட்டத்தட்ட பிரெயினில் ஒரு 16 12 பிரெயின் சர்ஜரி பண்ணியிருக்காங்க ஆக்சுவலி அவர் பிரெயினில். ஸோ அதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு நார்மலாக அது சர்வே பண்ண முடியுமானா ரொம்ப கஷ்டம் ஆக்சுவலி. ஸோ அதையும் தாண்டி இப்போ இந்த ஸ்டேஜில் உட்காந்து என்னால் முடியும், என்னால் இப்போ சினிமா எடுக்க முடியும், வீட்டில் அவங்க அப்பா கூட சண்டை, அவங்க அம்மா கூட சண்டை, அவங்க வீட்டில் உள்ள அதெல்லாம் மீறி இப்போ வந்து படம் பண்ணி இந்த ஸ்டேஜில் வந்து நாங்கள் உட்காந்துட்டு இருக்கோன்னா அவரோட தன்னம்பிக்கைனால தான் இங்கே இருக்கிறார் அவர். இப்போ அவங்க அப்பாவும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணுறாரு அவருக்கு. So thank you. So என் கூட இவ்வளோ வருஷம் அவர் ட்ராவல் பண்ணியிருக்கார், ஆல்மோஸ்ட் 2.5 இயர்ஸ் நல்ல ஒரு ட்ராவல். ஸோ அடுத்தடுத்தும் நாங்கள் ஒர்க் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் ஸ்ரீனியா ப்ரொடியூசர், ஸோ அவங்க என்னை நம்பி ட்ராவல் பண்ணதுக்கு அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றி. அவங்க அப்பா அம்மா அங்கிள் ஆன்ட்டிக்கு ரொம்ப நன்றி, எங்கள் அப்பா அம்மாவுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா என்னோடய ஜேர்னி வந்து ஈஸி கிடையாது, உண்மையாலுமே சொல்கிறேன். என்னோடய ஜேர்னி வந்து ரொம்ப கஷ்டமான ஜேர்னி தான் இது வரைக்கும். நான் சினிமாவுக்கு வந்து ஆல்மோஸ்ட் 9 இயர்ஸ் ஆச்சுங்க. 9 இயர்ஸாக ஃபஸ்ட்டு ஒரு படம் பண்ணேன். அந்த படத்தில் நான் 2 crores போட்டேன். அந்த படம் வெளியே வரல, இது வரைக்கும் வரல. ஸோ இழந்தேன், படமும் ரிலீஸ் ஆகலை. நிறையா போராட்டங்கள் அந்த படத்தில் சந்தித்தேன். ஸோ படமும் ரிலீஸ் ஆகலை. நெக்ஸ்ட் எனக்கு ஒரு வாய்ப்பு வந்தது, ஒரு படம் பண்ணேன். அந்த படம் நினச்ச மாதிரி போகல, ஓடல. படம் ரிலீஸ் ஆச்சு, ஓடல. பட் வாய்ப்பு வந்து பயன்படுத்திக்கிட்டேன். அதுக்கப்புறம் இங்கே சினிமா பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிற குதிரை முன்னாடி தான் ஓடிட்டு இருப்பாங்க. ஸோ இங்கே டேலண்ட்டுக்கோ இல்லை அழகுக்கோ மற்ற இதுக்கோ வாய்ப்பு கிடையாது. இங்கே ஜெயிச்சா நீங்கள் இருக்கலாம். இங்கே சினிமா மட்டும் இல்லை, எல்லா துறையிலையும் அதுதான். பட் சினிமாவில் இன்னுமே அது ஜாஸ்தி தான், இது வியாபாரமாக பார்க்குறாங்க. பட் அதை பார்க்காம ஒரு நார்மலாக பார்த்தா நிறையா டேலண்ட்ஸ் வரலாம் இண்டஸ்ட்ரிக்கு, நிறையா டைரக்டர்ஸ் வரலாம், நிறையா ஹீரோ வரலாம், நிறையா கேரக்டர் ஆர்டிஸ்ட் வரலாம், நிறையா பேருக்கு இங்கே வாய்ப்பு கொடுக்கலாம். ஒரு வியாபாரமாக பார்க்கலன்னா இங்கே நிறைய பேர் வரலாம்.
தமிழ் சினிமா அடுத்த லெவலுக்கு போகலாம். எனக்கு தெரிஞ்சுங்க நிறைய டேலண்ட்ஸ் இருக்காங்க, பட் வாய்ப்புகள் தான் கிடைக்க மாட்டேது. என்ன மாதிரி நிறையா ஹீரோஸ் வளரலாம், நிறைய டைரக்டர்ஸ் வரலாம், ஏன்னா உங்களுக்கு ப்ரொடியூசர் கிடைக்க மாட்டேது. ரியல் ஃபேக்ட் அதுதான். ஆக்சுவலி இப்போ இருக்கிற நிலமையில ஒரு படம் கூட நம்ம எடுத்துடலாம், அந்த படத்தை எடுத்துகிட்டு போய் மக்கள் வந்து பார்ப்பாங்களா, தியேட்டருக்குள்ளே வருவாங்களா, நிறையா போராட்டங்கள் ஆக்சுவலி.